சாமானிய மக்கள் நலக் கட்சியினர் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை. திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சாமானிய மக்கள் நலக் கட்சியின் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் முகமது காசிம் தலைமையில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்த மனுவில் திருச்சி அந்தநல்லூர் யூனியன் ஸ்ரீரங்கம் வட்டம் உத்தமர் சீலி பஞ்சாயத்தில் உள்ள பஞ்சாயத்து அலுவலகத்தில் சுமார் 22 வருடங்களாக பணிபுரியும் ராஜகோபால் மீது பல்வேறு முறைகேடுகள் உள்ளதாகவும், இவர் தற்போது பணிமாற்றம் செய்துள்ளதாகவும், ஆனால் இவர் பணிமாற்ற அலுவலகத்திற்கு செல்லாமல் இங்கு அலுவலகத்தில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள கிளர்க்கிடம் சாவி கொடுக்க மறுப்பதாகவும், மேலே குறிப்பிட்டுள்ள ராஜகோபால் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் 28/3/2025 அன்று காலை தமிழ்நாடு சட்டமன்ற தலைமைச் செயலகம் முன்பு சுமார் 50 பேர் கருப்பு சட்டை அணிந்து சாலை மறியலில் ஈடுபட உள்ளதாக அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.